வணக்கம். அதிகாரம் முப்பது, வாய்மை. இந்த அதிகாரம் முழுக்க பத்து குறள்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வாய்மையை பற்றி பேசியிருப்பாங்க. இந்த அதிகாரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனது சிற்றறிவுக்கு வாய்மை என்றால் என்ன, உண்மை என்றால் என்ன என்ற வேறுபாடே வந்து புலப்பட்டுச்சு. எப்படின்னா, வாய்மை உண்மை அப்படிங்கிறது எப் எந்த சூழ்நிலையிலும் உண்மையவே பேசுவது. அடுத்தவர்களுக்கு தீங்கு ஏற்படுத்தினா படுத்தினாலும் நாம் அந்த நேரத்தில் வந்து உண்மையே பேசுவது. ஆனால் அதனால நமக்கு வந்து பழி தான் ஏற்படும். வாய்மை அப்படிங்கிறது என்னென்னா, அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்குமானால் நாம் சொல்லக்கூடிய உண்மை, அந்த உண்மையை தவிர்த்து அவர்களுக்கு தீங்கு விளைவிக்காதபடி அவர்களை காத்து பேசுவது, அதுதான் வந்து வாய்மை அப்படின்னு எனது சிற்றறிவுக்கு புலப்பட்டுச்சு. குறள்கள் அனைத்துமே ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். குறள் எண் இருநூற்று தொண்ணூற்றி ஒன்று. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். வாய்மைன்னா என்னது? உண்மை. எனப்படுவது என்பது யாதெனில் எதுவென்றால், யாதொன்றும் அப்படின்னா சிறிதளவும், தீமை அப்படின்னா குற்றம், இல்லாத சொல்லல்னா இல்லாது சொல்லுவது, பேசுவது அப்படின்னு அர்த்தம். கிறிஸ்பா அந்த குறள்ல என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உண்மை எனப்படுவது எதுவென்றால் சிறிதளவும் குற்றமில்லாத சொற்களை நாம் உதிர்ப்பது, நாம் பேசுவது, அதுவே வாய்மை எனப்படும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: உண்மை என்பது எதுவென்றால் பிறருக்கு சிறிதளவும் தீமை ஏற்படாதபடி சொற்களை கூறுவதாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.